வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. 2024 நவம்பர் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான முதல் மிதமான மழையாகும். ராமநாதபுரம், வேதாரண்யம் இந்த மாவட்டங்களில் கனமழையாகவும் கிடைத்து கொண்டே இருக்கிறது. இன்று மதியம் மாலை நேரங்களில் இன்று உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் தென் மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 24ஆம் தேதியும் கடலோரங்களில் அதிகாலை நேரங்களிலும் வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 25ஆம் தேதி முதல் இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி முன்னேறி வந்து ஒரு தீவிர நிகழ்வாக தமிழகத்தில் 25ஆம் தேதி முதல் தமிழகத்தில் மழை கொடுக்க இருக்கிறது. 25ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு வங்கக்கடலில் வட்டம் அடித்து தமிழகத்துக்கு ஒரு வாரம் மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று நவம்பர் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை வானிலை அமைப்பு அரபிக்கடலில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சிகள் காற்று சுழற்சிகள் நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில், மன்னிக்கணும், இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு சற்று முன்னேறி வந்து மீண்டும் கிழக்கே முன்னேறி செல்ல வாய்ப்புள்ளது. இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வரை முன்னேறி வந்து மீண்டும் இலங்கைக்கு கிழக்கு பகுதி நிலை வர இருக்கிறது. ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை அதோடு இணையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இன்று நவம்பர் 23, நாளை நவம்பர் 24ஆம் தேதி வரை 2 நாட்கள் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்த நிகழ்வு நீண்ட சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இன்று சற்று மேற்கே நகர்ந்து வந்து இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் நாளை மாலை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கைக்கு கிழக்கு புறமாக வந்து இந்த நிகழ்வு வேகமாக இலங்கைக்கு கிழக்கு புறமாக நிலை கொண்டு தமிழகத்தில் நவம்பர் 25ஆம் தேதி முதல் மழையை கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ புயலாகவோ வலுப்பெற இந்த நிகழ்வு பெரிய வாய்ப்பில்லை. அதிகபட்சம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வங்கக்கடலில் நவம்பர் 25ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி வந்து வங்கக்கடலில் வட்டமடித்து நவம்பர் 29ஆம் தேதிக்கு பிறகு தமிழகம் ஊடாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் நவம்பர் 25ஆம் தேதி வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்தாலும் தமிழகத்தில் நவம்பர் 25ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 25 முதல் அரபிக்கடல் செல்லும் வரை தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு வாரம் மழை தமிழகத்தில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது இந்த நிகழ்வால். இன்று நவம்பர் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாகும். ராமநாதபுரம், வேதாரண்யம் இந்த இடங்களில் மட்டுமே கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று வெயில் வந்த பிறகு மழை படிப்படியாக உள்பகுதியிலும் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம், மேலும் வேலூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர், கும்பகோணம், நெய்வேலி, திருவண்ணாமலை, சேலம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுச்சேரி, கடலூர், காரைக்கால், கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களிலும் தொடர்ந்து விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களிலும் லேசான மிதமான மழையாக தொடர வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, விருதுநகர் இந்த இடங்களுக்கும் மதியம் மாலை நேரங்களில் மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழையாகும். விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடங்களுக்கு மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை மதியத்திலிருந்து விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்கள் கடல் ஓரங்களிலும் வெயில் வந்த பிறகு உள் மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாகவும் தென் மாவட்டங்களுக்கு இன்று மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் 23ஆம் தேதி சனிக்கிழமை. நாளை நவம்பர் 24ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக இன்று எங்கு மழை கிடைக்கிறதோ அதே இடங்களில் நாளையும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக ஆங்கங்கே ஆங்கங்கே மாவட்டத்தில் ஒரு இரு இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழையாக நாளை குறைந்த பரப்பில் குறைவான மழையை கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 24ஆம் தேதி. நவம்பர் 25ஆம் தேதி இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இலங்கைக்கு கிழக்கு பகுதி வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை மறுநாள் 25ஆம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி மிக நெருக்கமாக தென்கிழக்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. இதன் காரணமாக தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள் மேலும் தென் கடலோர மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் மழை கொடுக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் தென் மாவட்டங்கள் உள்பகுதி மேலும் மத்திய மாவட்டங்களுக்கும் மழை லேசான மிதமான மழையாக கொடுக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் நள்ளிரவுக்குள் மழை தொடங்க இருக்கிறது. எப்போது உங்கள் இடத்தில் மழை தொடங்குகிறதோ அதிலிருந்து மழை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் 25ஆம் தேதி மதியம் தொடங்கும் மழை விட்டு விட்டு தொடர்ந்து தொடர் மழையாக தூறலாகவும் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மதியத்திலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 25ஆம் தேதி பெரும்பாலும் ராமநாதபுரம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கும் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 26ஆம் தேதியும் டெல்டா மாவட்டங்களுக்கு தொடர்ந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களிலே தொடர்ந்து மழை லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் 26ஆம் தேதி மாலை நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக தொடர்ந்து கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் நவம்பர் 26ஆம் தேதி மதிய நேரங்களிலே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து உள் மாவட்டங்களுக்கும் மத்திய மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 26ஆம் தேதி. நவம்பர் 27ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் தொடர்ந்து டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மாலை நேரங்களில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக தொடர்ந்து நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கும் மழை நவம்பர் 26, 27, 28ஆம் தேதி வரை டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் தொடர் மழையாக லேசான மிதமான மழை கிடைத்தாலும் நவம்பர் 26, 27, 28 தேதிகளில் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் நவம்பர் 27ஆம் தேதியிலிருந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் செல்லும் வரை தமிழகத்தில் தொடர் மழையாக கொடுத்து அரபிக்கடல் சென்ற பிறகு மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காலை நேரங்களில் சற்று ஓய்ந்திருந்தாலும் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதியம் மாலை நேரங்களில் விட்டு விட்டு தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 30ஆம் தேதி தான் அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கும் வரை தொடர் மழையாகவும் அரபிக்கடல் சென்ற பிறகு விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை குறைந்தது 4 நாட்கள் தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் தொடர்ந்து ஒரு 4 நாட்கள் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. 25ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களில் மதியம் தொடங்கும் கனமழை தொடர்ந்து 28ஆம் தேதி வரை தொடர்ந்து கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கு நவம்பர் 26ஆம் தேதி மாலைக்கு இரவு நேரங்களில் தொடங்கும் கனமழை தொடர்ந்து நவம்பர் 27, 28, 29, 30ஆம் தேதி வரை கனமழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. உள் மாவட்டங்களுக்கும் நவம்பர் 27ஆம் தேதியிலிருந்தே கனமழை தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை நவம்பர் 26ஆம் தேதி இரவு நேரங்களிலே கனமழை தொடங்கிவிடும். கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு நவம்பர் 27ஆம் தேதி கனமழையாக தொடங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 29ஆம் தேதி வரை, நவம்பர் 30ஆம் தேதியிலிருந்து விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 1, 2, 3ஆம் தேதி வரை ஒரு நல்ல மழைப்பொழிவு இந்த நிகழ்வால் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு பிறகும் சுமத்ரா தீவு பகுதியிலிருந்து ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வும் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு குமரிக்கடல் வழியாக அந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த நிகழ்வும் தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து தென்சீன கடலிலிருந்தும் நிகழ்வு வர இருக்கிறது. இனி வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு மழைக்காலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கு முன்னதாக மழையின் தீவிரம் குறைந்திருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களில் மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. இனி தமிழகத்தை பொறுத்தவரை பெரிய இடைவெளி என்பது கிடைக்க வாய்ப்பில்லை. மழைக்காலமாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு அதிக பாதிப்பை டெல்டா மாவட்டங்களுக்கு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் அதிக பாதிப்பை கொடுக்கும் அளவுக்கு மழைநீர் தேங்கி நிற்கும். உங்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நீங்கள் வாங்கி சேமித்துக் கொள்ளுங்கள். மழை 4 நாட்கள் பெய்தாலும் தண்ணீர் வடிய மேலும் 2-3 நாட்கள் ஆகும். இதன் காரணமாக நீங்கள் டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் அத்தியாவசிய பொருட்களை ஒரு வாரம் அல்லது 2 வாரத்துக்கான பொருட்களை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், தென் மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து மழை கிடைத்தாலும் உங்கள் வயல்களில் தண்ணீர் வேகமாக வெளியேறும் அளவுக்கு வடிகால்களை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வருகிற நாட்கள் இப்போது நவம்பர் 23, 24 தேதிகளில் கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு மழை பெரிதாக கிடைக்க வாய்ப்பில்லை. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்பு. நவம்பர் 23, 24ஆம் தேதி மழை சற்று குறைந்தே காணப்படும். நவம்பர் 25ஆம் தேதி தொடங்கும் மழை நவம்பர் 25ஆம் தேதி மாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்துவிடும். நவம்பர் 25, 26, 27, 28, 29, 30, டிசம்பர் 1, 2, 3 என்று தமிழகத்தில் ஒரு வாரத்துக்கு மேல் மழை ஒரு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை ஒரு வாரம் தொடரும் என்பதால் நீங்கள் அத்தியாவசிய பொருட்களையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுத்துக்கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.